Hey guys, welcome to my channel. CAL English எழுத்தோடு இருக்கிற இந்த Honda Fit GP5 L grade car பார்த்தீங்கன்னு சொன்னால் அவசரமாக இலங்கையில் அலுத்கம என்று சொல்லக்கூடிய இடத்துல விற்பனைக்காக நிற்கிது. மிக மிக அவசரமாக இந்த காரை விற்க போகிறாங்க. ஒரு காசு பண தேவைக்காக தான் விற்பனை செய்திருக்கிறாங்க. ப்ரைஸும் அவ்வளோ பெரிய ப்ரைஸ் சொல்லல. ஓகேன்னு சொன்னால் நீங்கள் உடனே சொல்லுங்கள், இதை நீங்கள் எடுக்கலாம். இது எத்தனை ஆண்டு வந்தது, எத்தனை சிசி, எவ்வளோ கிலோமீட்டர் இப்போ வரையும் ஓடி இருக்குன்னு சொல்லிட்டு தான் ஃபுல்லாகவே நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்னோடய சேனலை இப்போ நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதுன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கும் ஒரு லைக்கை பண்ணிவிட்டு வாங்க இந்த காரை பற்றிய ஃபுல் வீடியோக்களை இப்போ நாங்கள் போகலாம். அதுக்கு முன்னாடி இலங்கையில் மீண்டும் புதிய பல்சர் 160, அதாவது பல்சர் N160 புதிய பிராண்ட் நியூ பைக்கில் இன்றைக்கு இறக்குமதி செஞ்சுருக்கிறாங்க. 2024ஆம் ஆண்டு டிசம்பர் 3ஆம் தேதி லான்ச் பண்ணியிருக்காங்க இலங்கை முழுவதுமே. உங்களுக்கு வேணும்னு சொன்னால் ஆல்ரெடி நான் ஒரு 2 வீக்ஸ் முன்னாடி வீடியோ ஒன்று போட்டிருக்கிறேன். அது எங்கெங்கே நீங்கள் எடுக்கலாம்னு சொல்லி என்னோடய சேனலை செக் பண்ணி பார்த்து உங்களுக்கு புதிய பைக் வேணும்னு சொன்னால் நீங்கள் கண்டாக்ட் பண்ணுங்கள் அவங்கள. ஓகே, இந்த கார் பார்த்தீங்கன்னு சொன்னால் எத்தனாம் ஆண்டு வந்தேன்னு பார்த்தா 2013ஆம் ஆண்டு 2013 இது மேனுஃபேக்சர் பண்ணப்பட்டு 2015 2015ஆம் ஆண்டு ஃபஸ்ட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் இந்த கார் செய்யப்பட்டது. இப்போ வரையும் எவ்வளோ கிலோமீட்டர் ஓடிக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 1,95,000 கிலோமீட்டர் இப்போ வரையும் ஓடி இருக்குது. 1,95,000 கிலோமீட்டர் இப்போ வரையும் ஓடி இருக்குது. கரெக்டான மாடல் எதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் Honda Fit GP5 L grade தான் இந்த காருடைய கரெக்டான மாடல். ஆட்டோமேட்டிக் கியர் வசதி இருக்குது. அப்புறம் இது ஒரு ஹைப்ரிட் கார். 1500 சிசி இதோட இன்ஜின் சிசி. செகண்ட் ஓனர், இரண்டாவது ஓனரோட விற்பனைக்காக இருக்குது. 2 ஸ்மார்ட் கீ, 2 ஸ்மார்ட் கீ இதில் வசதி இருக்குது. 8 ஏர் பேக்ஸ் வசதி இருக்குது. ஆட்டோ பிரேக் சிஸ்டம் வசதி இதில் இருக்குது. A to Z உங்களுக்கு சர்வீஸ் ரெக்கார்ட் உங்களுக்கு இருக்குது. இலங்கையில் அலுத்கம என்று சொல்லக்கூடிய ஒரு விற்பனை ஒரு இடத்துல விற்பனைக்காக நிற்கிது. எனக்கு தெரிஞ்சு எல்லாமே உங்களுக்கு சொல்லிட்டேன். கார் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல கண்டிஷனில் இருக்குது. இன்டீரியரும் சரி வெளியும் சரி எந்த மாதிரி பெரிய பெரிய ஸ்க்ராட்சுகளுமே இல்லை. உள்பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சீட்ஸ் எல்லாமே, சீட்ஸ்லேருந்து சீட்ஸ் கவர்லேருந்து எல்லாமே நல்ல பர்ஃபெக்ட் கண்டிஷனில் இருக்குது. கலரும் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அடிக்கிற மாதிரி கலர் இல்லாமல் ஒரு ஃபேமிலி யூசேஜுக்கு அல்ல பர்சனல் யூசேஜுக்கு ஏற்ற மாதிரி தான் கலர் ஒரு நீட்டான கலரில் விற்பனைக்காக நிற்கிது. எந்த விதமான ஸ்க்ராட்சுகளோ டேமேஜ்களும் இல்லாமல் விற்பனைக்காக நிற்கிது. CAL இந்த இங்கிலீஷ் இலக்கத்தோடு நிற்கிற இந்த காருக்கு இதை விற்பனை செய்கிறவர் சொன்ன ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அவர் சொன்ன ப்ரைஸ் ஃபிக்ஸ் ப்ரைஸ்ன்னு இல்லை, உண்மையாக எடுக்க போகிறீங்கன்னு சொன்னால் கட்டாயம் ப்ரைஸ்க்கு தருவாங்க. இந்த காருக்கு சொல்லப்பட்ட ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தா 78,20,000, 78,20,000 இதுக்கு சொல்லப்பட்ட price. This is not a fix price. இது ஃபிக்ஸ் ப்ரைஸ் இல்லை. உண்மையாகவே லட்சங்களில் குறைச்சி இந்த வாகனத்தை நீங்கள் எடுக்கலாம். நேராக போய் பாருங்கள், பார்த்து உங்களுக்கு ஓகேன்னு சொன்னால், அதில் குறைகள் இருந்துன்னு சொன்னால் கேட்டு நீங்கள் எடுக்கலாம். பிஸ்னஸை பொறுத்தவரையும் சொல்கிற ப்ரைஸுக்கு எடுக்கிறதே இல்லை. உண்மையாகவே எங்கடாக்கள் ப்ரைஸ் சொன்னோட என்ன சொல்கிறது ப்ரோ, ஓவர் ப்ரைஸ் உண்டு. இப்போ குறைப்பாங்கன்னு சொன்னால் 10-20 லட்சமெல்லாம் குறைப்பாங்க இல்லான்னு ஒரு கொஞ்சமாக குறைப்பாங்க. பட் நேராக போய் பாருங்கள், பார்த்து உங்களுக்கு ஓகேன்னு சொன்னால் குறைக்கிறத பற்றி அந்த காரை யார் விற்பனை செய்கிறோ அவரோட நீங்கள் கதைக்கலாம். ஓகே, இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னு சொன்னால் மறக்காமல் இருக்கா இப்போவே இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். என்னோடய சேனலில் இப்போ வரையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்து கொண்டு நினச்சிங்கன்னு சொன்னால் உடனடியாக மேலே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி வச்சிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தொடர்ந்து நான் யூஸ்ஃபுல்லான வாகனங்கள் சம்மந்தமான இலங்கையில் இருக்கிற வாகனங்கள் சம்மந்தமான வீடியோக்கள் போட்டு கொண்டிருக்கிறேன். அது கட்டாயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவாகவும் ஒரு சேனலாகவும் இருக்கும்.